விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். சிவகாசி அருகே உள்ள வெற்றிலை யூரணி பகுதியைச் சேர்ந்தவர் சண்முகம். இவர் பட்டாசு ஆலை ஒன்றை நடத்தி வருகிறார். இன்று காலை வழக்கம் போல் தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சங்கு சக்கரம் தயாரிக்கும் அறையில் உராய்வு ஏற்பட்டு திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டது. இதில் தொழிலாளர்கள் இருந்த அறை தரைமட்டமானது. மேலும் அருகே இருந்த மூன்று அறைகளும் சேதமடைந்தன. இந்த விபத்தில் வெற்றிலையூரணியை சேர்ந்த பால்ராஜ், முருகேஸ்வரி, கலாராணி, தாயில்பட்டியை சேர்ந்த விஜயா, ஓட்டம்பட்டியை சேர்ந்த சண்முகவேல் ஆகிய ஐந்து பேரை சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த தீயணைப்பு படை வீரர்கள் படுகாயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சேர்த்தனர். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வெடிவிபத்துகள் தொடர்கதையாகி வருவது குறிப்பிடத்தக்கது.